தெய்வம் திரைப்படத்திலிருந்து சூலமங்கலம் சகோதரிகள் பாடிய காவடி பாடல். திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்ந்த கந்தன் திருத்தணி கோயில் கொண்டானாம். அவன் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்ந்த கந்தன் திருத்தணி கோவில் கொண்டானாம். அவன் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். அவன் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். வரிசை வரிசை என அழகு காவடிகள் தணிகை வேலன் அவன் சந்நிதி தேடி. ஆ ஆ வரிசை வரிசை என அழகு காவடிகள் தணிகை வேலன் அவன் சந்நிதி தேடி வருகின்ற காட்சி பாருங்கள். இந்த ஆனந்தமெல்லாம் எதிலுண்டு காசாட்சி கூறுங்கள். ஆ திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்ந்த கந்தன் திருத்தணி கோயில் கொண்டானாம். அவன் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். அவன் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். கொட்டு மேளம் கொட்டி கொண்டு முன்னும் பின்னும் ஆடிக்கொண்டு ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார். ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார். கொட்டு மேளம் கொட்டி கொண்டு முன்னும் பின்னும் ஆடிக்கொண்டு ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார். ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார், தேடி வருவார். காவடிகள் பால் காவடிகள் வேல் காவடிகள் பழக்காவடிகள் பன்னீர் காவடிகள் மயில் காவடிகள் மச்சக்காவடிகள் சேவற்காவடிகள் தீர்த்த காவடிகள் சர்ப்பக்காவடிகள் இளநீர் காவடிகள். பால் காவடி வேல் காவடி மயில் காவடி சேவர் காவடி சந்தன காவடி சர்ப்பக்காவடி இளநீர் காவடி பன்னீர் காவடி தீர்த்த காவடி இளநீர் காவடிகள்.
வேலிருக்க வினையுமில்லை மயிலிருக்க பயமுமில்லை. வேலிருக்க வினையுமில்லை மயிலிருக்க பயமுமில்லை. அடைவோம் கந்தன் சேவடி என ஆசை கொண்டு எடுப்போம் இந்த காவடி. அடைவோம் கந்தன் சேவடி என ஆசை கொண்டு எடுப்போம் இந்த காவடி. கந்தனிடம் உந்தனையே சொந்தமென விட்டுவிடு. சந்ததமும் செல்வமெல்லாம் ஓடி வருமே. நம் சந்ததிகள் அத்தனைக்கும் கூட வருமே. கந்தனிடம் முந்தனையே சொந்தமென விட்டுவிடு. கந்தனிடம் முந்தனையே சொந்தமென விட்டுவிடு. சந்ததமும் செல்வமெல்லாம் ஓடி வருமே. உன் சந்ததிகள் அத்தனைக்கும் கூட வருமே. சந்ததமும் செல்வமெல்லாம் ஓடி வருமே. உன் சந்ததிகள் அத்தனைக்கும் கூட வருமே. கந்தனருள் கூட வருமே. முருகனருள் கூட வருமே. குமரனருள் கூட வருமே. திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்ந்த கந்தன் திருத்தணி கோயில் கொண்டானாம். அவன் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். ஆ திருச்செந்தூரில் கோவில் கொண்டு சினமெல்லாம் தீர்ந்த கந்தன் திருத்தணி கோவில் கொண்டானாம்.